Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோ நமக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டபுள் பெட்ரூம் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது, என்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீடுமே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்குமே வீடு டபுள் பெட்ரூம் வீடாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட திசை பார்த்தீங்க அப்படின்னா தெக்க பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சுருக்காங்க. தலைவாசல் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரானோடனே லிவிங் ஹால் பார்த்துட்ருக்கோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுன்னு எடுத்திருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஹால்லே கிராஸ் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக நமக்கு விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே நமக்கு எக்ஸ்ட்ரா திங்ஸ்க்காக வச்சு கொடுத்துருக்காங்க. இதே நமக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைலில் நமக்கு அமைச்சு கொடுக்க போகிறாங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் பார்க்க போகிறது கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துன்னு எடுத்திருக்காங்க. டோட்டலாக செல்ஃப்லேருந்து எல்லாமே கிரைனைட்டாலே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக இதுலையும் நமக்கு ஜன்னல்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த வீட்டில் பார்க்க போகிறது அடிஷ்னல் பெட்ரூம் பார்க்க போகிறோம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுன்னு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வித் நமக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் பூந்துறை ரோட்டில் மூலப்பாளையத்தில் தாங்க இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. நல்ல ஒரு குடியிருப்பு பகுதியில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு தேவையான போரு, காம்பவுண்டு, அது மட்டும் இல்லாமல் பில்டிங் அப்ரூவல் வந்து எல்லாமே இவங்களே வாங்கி வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இமீடியட்டாக புக் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.